Thaiveedu September 2023. நைஜர் இராணுவ ஆட்சி கவிழ்ப்பு, மேற்கு ஆப்பிரிக்காவில் தளமிழக்கிறது பிரான்ஸ். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். நைஜரினை உலகின் மிக குறைவான வளர்ச்சியடைந்த நாடுகளின் பட்டியலில் ஐக்கிய நாடுகள் குறிப்பிட்டுள்ளது. மக்கள் தொகையில் அரைவாசிக்கு மேல் மோசமான வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்றனர். சொந்த மக்கள் வறுமை இருளில் தவிக்க மேற்கிற்கு விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறது அந்நாட்டின் கனிம வளம். சாஹில் பிராந்தியத்தில் பிரான்சின் இராணுவ பிரசன்னத்திற்கான தளமாகவும் நைஜர் விளங்குகிறது. பல ஆப்பிரிக்க நாடுகள் பிரான்சின் நவ காலனித்துவத்திற்கு எதிரான கிளர்ச்சிகளை முன்னெடுத்துள்ளன. அதன் அண்மைய உதாரணம்தான் நைஜரில் ஜூலை இறுதியில் நடந்த இராணுவ ஆட்சி கவிழ்ப்பு. நைஜர் நாட்டின் ஜனாதிபதி மொஹமட் மாசோம் இவர் 2021 நடைபெற்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டவர். அவரை கைது செய்து அதிகாரத்தினை தம்வசம் படுத்தியுள்ளது அந்நாட்டின் இராணுவம். மேற்கு ஆப்பிரிக்க நாடு கடல் தொடர்பற்ற நிலத்தால் சூழப்பட்டுள்ள நாடு. இதன் எல்லை நாடுகளாக மேற்கில் மாலி, வடக்கே அல்ஜீரியா, லிபியா, கிழக்கில் சாட், தெற்கில் நைஜீரியா, பெனின் மற்றும் தென்மேற்கில் பர்கினா பாசோ ஆகியன அமைந்துள்ளன. நாட்டின் பெரும்பகுதி பாலைவனங்களால் ஆனது. பெரும்பாலான மக்கள் வளமான தென்மேற்கு மூலையில் வாழ்கின்றனர். தலைநகர் நியாமி. மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடுகளின் ஆட்சி கவிழ்ப்புகள். நைஜரில் இடம்பெற்றுள்ள தற்போதைய ஆட்சி கவிழ்ப்பு என்பது மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்காவில் 2020க்கு பிறகு இடம்பெற்றுள்ள ஏழாவது ஆட்சி கவிழ்ப்பாகும். நைஜர் நாட்டின் ஜனாதிபதி மொஹமட் மாசூம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக அந்நாட்டின் இராணுவ தளபதி கேர்னல் அமாதோ அப்டிராமே ஜூலை 26ஆம் தேதி அறிவித்தார். அயல் நாடுகளான மாலி மற்றும் பர்கினா பாசோ ஆகியவை ஆட்சி கவிழ்ப்பிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இவ்விரு நாடுகளின் இராணுவ ஆட்சிதான் நடைபெறுகிறது. இவற்றில் முறையே 2021 மற்றும் 2022 ஆட்சி கவிழ்ப்பு நிகழ்ந்தது. 2021 தேர்தலில் முகமது பாசோம் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1960இல் பிரான்சின் காலனித்துவ ஆட்சியில் இருந்து, அதாவது 1920 தொடக்கம் 1960 வரையில் இருந்து சுதந்திரம் அடைந்ததில் இருந்து 4 ஆட்சி கவிழ்ப்புகளும் பல சதி முயற்சிகளுக்கும் உட்பட்டது. கடந்த ஒரு தசாப்தமாக மாலியில் இருந்து ஊடுருவிய பயங்கரவாதத்திற்கு எதிரான சிக்கல்களை பெருமளவில் எதிர்கொள்வதாக கூறப்பட்டது. பிரான்ஸ் நைஜரில் தனக்கு துருப்புக்களை நிலைநிறுத்தியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க ஒத்துழைப்பு அமைப்பான ECOWAS Economic Community of West African ஸ்டேட்ஸில் அங்கம் வகிக்கும் நாடுகள் ஜனாதிபதி பாசூம் மீண்டும் பதவியில் அமர்த்தப்படாவிட்டால் தமது இராணுவ பலத்தை பயன்படுத்தப் போவதாக அச்சுறுத்தியுள்ளன.
ஜனாதிபதி மொஹமட் பாசூம் தமது சொந்த மெய் பாதுகாப்பாளர்களாலேயே கைது செய்யப்பட்டார். ஜனாதிபதியை நிபந்தனைகளின்றி விடுதலை செய்து பதவியில் மீண்டும் அமர்த்த வேண்டும் என்று பிரான்ஸ், அமெரிக்கா ஆகியன அழுத்தம் கொடுத்து வருகின்றன. மேற்கு ஆப்பிரிக்க பொருளாதார கூட்டமைப்பின் Economic Community of West African States ECOWAS வெளியுறவு அமைச்சர்கள் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு இராணுவ தலையீடு தொடர்பாக ஆராய்வதற்கு ஒன்று கூடின. இராணுவ தலையீடு தொடர்பான எகோவாஸின் முனைப்பினை ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் சமாதான மற்றும் பாதுகாப்பு ஒன்றியம் எதிர்த்திருந்தது. ஆட்சி கவிழ்ப்பாளர்கள் சரணடையாவிட்டால் தமது இராணுவம் படை நடவடிக்கையை மேற்கொண்டு புதிய அரசாங்கத்தினை நிறுவும் என பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் கேத்தரின் கொலோன்னா எச்சரித்துள்ளார். நைஜரின் கனிம வளத்தில் தங்கியிருக்கும் ஐரோப்பா. யுரேனிய வளம் நிறைந்த நாடுகளில் முக்கியமானது நைஜர். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான யுரேனிய தேவையின் 25% நைஜரில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு யுரேனிய ஏற்றுமதி செய்யும் மற்ற இரண்டு நாடுகள் கசகஸ்தான் மற்றும் கனடா ஆகியனவாகும். ஆப்பிரிக்க நாடுகள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிக வளங்களை கொண்டிருக்கின்றனவோ அந்தளவிற்கு அந்த நாடுகள் வறுமை, பொருளாதார நெருக்கடி, சமூக அரசியல் சீரழிவிற்கு உட்பட்டனவாக உள்ளன. இவைதான் ஆப்பிரிக்க நாடுகளின் பின் காலனித்துவ அரசியல் யாத்தமும் வெளிச்சக்திகளின் செல்வாக்குக்கு செலுத்தலின் விளைவுகளும் ஆகும். கொலனித்துவ ஆதிக்கம் என்பது அடிப்படையில் இயற்கை வளங்கள், உற்பத்தி மூலப்பொருட்கள், உழைப்புச் சக்திகளை சுரண்டுவதேயாகும். குலனித்துவ அதிகாரம் செலுத்திய காலத்தில் அடிமைகளாக கருப்பின மக்களை தமது தேசங்களுக்கு கொண்டு வந்து உழைப்புச் சக்தியை சுரண்டின என்பது வரலாறு. யுரேனியம் என்பது கதிரியக்க உறுப்பு ஆகும். யுரேனியம் அதன் தூய வடிவத்தில் ஒரு நீத்து போகக்கூடிய வெள்ளி வெண் உலோகம். இதனை கம்பிகளாக நீட்டுருவாக்கம் செய்யலாம் அல்லது படலங்களாக உருட்டி திரட்டலாம். அணு உலைகளிலும் அணு ஆயுதங்களிலும் எரிபொருளாக யுரேனியம் பயன்படுத்தப்படுகிறது. உலகின் 7வது பெரிய யுரேனிய உற்பத்தி நாடு நைஜராகும். ஐரோப்பாவிற்கு முதன்மை யுரேனிய ஏற்றுமதி நாடும் இதுவே. நைஜரின் பாலைவன பிரதேசங்களில் ஒரானோ என்னும் பிரெஞ்சு நிறுவனம் தனது யுரேனிய சுரங்கங்களை அமைத்துள்ளது. நைஜரின் யுரேனியம் இல்லையெனில் பிரான்சின் மின்சார எரிசக்தி உற்பத்திக்கு அடித்தளமான 18 அணு உலைகளை மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். பேரளவிலான ஜனநாயகம். ஜனாதிபதி முகமது பாசோம் ஜனநாயக தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட போதும் அங்கு நிலவியது எதிர்க்கட்சிகள் அல்லாத ஒற்றை கட்சி ஆட்சியே. பேரளவிலான ஜனநாயகம் மட்டுமே நிலவியிருக்கிறது. தற்போதைய ஆட்சி கவிழ்ப்பிற்கு முன்னரே பாரிய உணவு தட்டுப்பாடும் பட்டினியும் வறுமையுமான சூழலையே மக்கள் எதிர்கொள்கின்றனர். ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னரான வெளிநாடுகளின், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ் போன்றவற்றின் பொருளாதார தடைகள், நிதியுதவி நிறுத்தங்களினால் பெரும் மனிதாபிமான நெருக்கடி வெடிக்கக்கூடும் என ஐக்கிய நாடுகள் எச்சரித்துள்ளது. மேற்குலக நாடுகள் நைஜர் ஜனாதிபதியுடன் இணக்கமான உறவினை கொண்டிருந்த போதும் அந்நாட்டு மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வந்திருக்கிறது. இக்கவிழ்வினால் ஆப்பிரிக்காவில் மேற்கின் செல்வாக்கு, குறிப்பாக பிரான்ஸ் நாட்டின் செல்வாக்கு கேள்விக்குறியாகியுள்ளது.
பின்னணியில் ரஷ்யா. தமது ஆட்சி கவிழ்ப்பிற்கு உதவியதற்கு நைஜரின் இராணுவ ஜெனரல் மாலிக்கு பயணம் மேற்கொண்டு நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 2020 மாலியில் இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த ஆட்சி கவிழ்ப்பில் ரஷ்யாவின் கைகளும் உள்ளதாக நம்பப்படுகிறது. குறிப்பாக அதன் கட்டுப்பாட்டில் உள்ள வாக்னர் இராணுவ குழுவினது உதவி இருந்ததாக கூறப்படுகிறது. ஆட்சி கவிழ்ப்பிற்கு ஆதரவாக பிரான்சுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் நைஜரின் கொடியுடன் ரஷ்ய கொடிகளையும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏந்தி நின்ற ஒளிப்படங்கள் வெளிவந்துள்ளன. மட்டுமல்லாமல் பிரான்சிற்கு எதிரான கோஷங்களையும் புட்டின் வாழ்க போன்ற கோஷங்களையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் எழுப்பியிருக்கின்றனர். ஒரு ஆப்பிரிக்க நோக்கு நிலையில் மேற்கின் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான சக்தியாகவும் தரப்பாகவும் ரஷ்யா பார்க்கப்படக்கூடியது. இந்த மாற்றங்களையும் வெளிப்பாடுகளையும் மேற்கினால் ஜீரணிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது கடினமல்ல. அதுவும் ரஷ்யாவிடம் தமது கட்டுப்பாட்டில் இருந்த தளத்தினையும் செல்வாக்கினையும் இழப்பதென்பது மேற்குக்கு துளியும் உவப்பான நிகழ்வல்ல. அமெரிக்காவிடம் பயிற்சி பெற்ற ஆட்சி கவிழ்ப்பாளர்கள். இதைவிட வேறொரு தகவலும் ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. அமெரிக்க ஃபோர்ட் பென்னிங் இராணுவ பிரிவிடம் பயிற்சி பெற்ற ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்த இராணுவ அதிகாரிகளின் தலைமையில் 2008 இருந்து இதுவரை 11 ஆட்சி கவிழ்ப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த தகவலை த இன்டர்செப்ட் என்னும் இணைய ஊடகம் வெளியிட்டுள்ளது. நைஜர் ஜனாதிபதியை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றிய நைஜர் இராணுவ தளபதி பிரிகேடியர் ஜெனரல் மோசா சலாவோ மாமோ அப்படியாக அமெரிக்காவில் பயிற்சி பெற்றவர்களில் ஒருவர் எனப்படுகிறது. ஆட்சி கவிழ்ப்பிற்கு சில வாரங்களுக்கு முன்னர் வார்மோ அமெரிக்க இராணுவ சிறப்பு படை கட்டளை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜொனத்தன் பிராகாவிற்கும் இடையில் சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. நைஜரில் உள்ள அகடஸில் இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. அங்கு அமெரிக்கா தனது பாரிய விமான மற்றும் ட்ரோன் தளத்தை நிறுவியுள்ளது. இது சாஹில் பிராந்தியத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிரான அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்குரிய மையமாக உள்ளது. அங்கு 1000 வரையான அமெரிக்க இராணுவ ஆளணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க இராணுவத்திடம் பயிற்சி பெற்ற மேற்கு ஆப்பிரிக்க இராணுவ தளபதிகள் சமீபத்திய ஆண்டுகளில் குறைந்தது 9 சதி முயற்சிகளுக்கு பின்னால் உள்ளனர் என அமெரிக்க டைப் மீடியா சென்டருடன் தொடர்புடைய புலனாய்வு ஊடகர் நிக் டர்ஸ் கருத்துரைத்துள்ளார். புர்கினா பாசோவில் 3, மாலியில் 3, கெனியா, மொரிட்டானியா மற்றும் கம்பியா ஆகியவற்றில் தலா 1, இவற்றில் 8 ஆட்சி கவிழ்ப்புகள் வெற்றி பெற்றுள்ளன. கேர்னல் அசிமி கொய்டா 2020 மாலியில் ஒரு இராணுவ சதிக்கு தலைமை தாங்கினார். ஆனால் வலுவான சர்வதேச அழுத்தத்திற்கு பிறகு ஒரு சிவில் இடைக்கால அரசாங்கத்திடம் அதிகாரத்தை ஒப்படைக்க ஒப்புக்கொண்டார். ஆயினும் சில மாதங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி தன்னை ஜனாதிபதியாக அறிவித்தார். செப்டம்பர் 2021 கென்ய இராணுவ கேர்னல் மாமடி டும்பூயா தலைமையில் பின் கினியாவின் தலைநகரான கொனாக்ரியில் ஜனாதிபதி மாளிகை தாக்கப்பட்டது. ஜனாதிபதி ஆல்பா காண்டே பதவி நீக்கம் செய்யப்பட்டார். பின்னர் டும்பூயா நாட்டின் புதிய தலைவராக தன்னை அறிவித்தார். இவர் அமெரிக்க கிரீன் பெரட்ஸ் பிரிவில் பயிற்சி பெற்றவர்.
பயிற்சி பெற்றோரின் பட்டியல். கடந்த ஆண்டு, அதாவது 2022ஆம் ஆண்டு, கேர்னல் பால் ஹென்ரி சாண்டாகோ டமீபா தலைமையிலான இராணுவம் பர்கினா பாசோவில் அதிகாரத்தை கைப்பற்றியது. டமீபா மற்றும் பர்கினா பாசோ நாட்டின் இராணுவத்தினர் பலர் அமெரிக்க பயிற்சி பெற்றவர்கள். இருப்பினும் சில மாதங்களுக்கு பிறகு அந்நாட்டு இராணுவத்தின் வேறு பிரிவினால் டமீபா தூக்கி எறியப்பட்டார். 34 வயதான லெப்டினன்ட் கேர்னல் தர் எப்ராஹிம் ட்ரோயின் தலைமையில் அது நிகழ்ந்தது. இராணுவ ஆட்சி தலைமையாக அவரே விளங்குகிறார் என்பதோடு அவர் ரஷ்யா மற்றும் வாக்னர் குழுவுடன் நெருக்க உறவினை கொண்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. மேற்குறிப்பிடப்பட்ட இராணுவ அதிகாரிகளுக்கான அமெரிக்க பயிற்சிகளுக்கும் அவர்கள் இராணுவ புரட்சி மூலம் தம் நாடுகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதற்கும் இடையே எந்தவித தொடர்புகளும் இல்லை என அமெரிக்காவின் ஆப்பிரிக்க கட்டளையகம் கூறியிருக்கிறது. பயங்கரவாதத்தை ஒழித்தல் என்ற பெயரில் நைஜரில் அமெரிக்காவின் பாரிய இராணுவ ட்ரோன் ஒன்று உள்ளது. 1000க்கும் மேற்பட்ட இராணுவ ஆளணிகளும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. முன் காலனித்துவ நாடுகளில் பின் காலனித்துவ ஆதிக்கம். பிரான்சின் முன்னிய காலனித்துவ நாடுகளை எடுத்துக்கொண்டால் நைஜர், செனகல் ஆகிய தொடர்ந்தும் பிரான்சுடன் பொருளாதார பிணைப்புகளை கொண்டிருக்கின்றன. குறிப்பாக CFA Frank நாணய பாவனையூடாக அந்த பொருளாதார பிணைப்பும் தங்கியிருத்தலும் நீடித்து வருகின்றன. CFA Frank என்பது அமெரிக்காவில் உள்ள முன்னாள் பிரெஞ்சு காலனிகளினால் பயன்படுத்தப்படும் நாணய அலகுகளின் பெயராகும். என்றும் 12 ஆப்பிரிக்க நாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நாடுகளுக்கான பணத்தாள்களும் நாணய குற்றிகளும் பிரெஞ்சு மத்திய வங்கியினாலே அச்சிடப்பட்டு அனுப்பப்படுகிறது. அத்தோடு அந்த நாடுகளின் அரைவாசி அந்நிய செலாவணி கையிருப்பு பிரான்சில் இருக்க வேண்டும் என்பதும் நிபந்தனையாகும். அந்த அச்சடித்தலுக்கும் அந்நாடுகள் மில்லியன் கணக்கான கட்டணங்களை வருடாந்தம் பிரான்சுக்கு செலுத்த வேண்டும். இந்நாடுகளின் மத்திய வங்கிகளில் பிரெஞ்சு அரசுசார் பிரதிநிதிகள் நிர்வாக உறுப்பினர்களாக உள்ளனர். இதனை காலனி வரி என்று ஓர் ஊடகம் வர்ணித்திருந்தது. அதன் பொருள் இந்நாடுகளின் நிதி நிர்வாகமும் நிதி அரசியலும் அவற்றின் கட்டுப்பாட்டிலும் அதிகாரத்தின் கீழும் இல்லாமல் முன்னாள் காலனித்துவ சக்தியான பிரான்சின் பிடியில் உள்ளன என்பதாகும். இந்த நிலை ஆப்பிரிக்க நாடுகளின் நுகர்வு, கொள்வனவு, இறக்குமதி வலுவினையும் பலவீனப்படுத்துகிறது. சுயாதீன பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்துகிறது. உதாரணமாக சீனா அல்லது இந்தியாவுடன் இந்நாடுகள் கொள்வனவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது அவற்றுக்கான நிதி பரிவர்த்தனை பிரான்சின் ஊடாக யூரோவுக்கு மாற்றப்பட்டு நடைபெற வேண்டும். இந்த நடைமுறை நாணய மாற்று செலவுகளை இந்நாடுகளுக்கு அதிகரிக்கிறது, பெரும் நட்டங்களை ஏற்படுத்துகிறது. பிரான்ஸ் இந்நடைமுறை மூலம் அதிக வருமானம் ஈட்டுகிறது. ஐரோப்பிய மத்திய வங்கியும் வருமானம் ஈட்டுவதாக பொருளியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
தனது செல்வாக்கிற்கு உட்பட்டிருந்த நைஜர் நாட்டில் பிரான்ஸ் தனது பிடியினை இழந்துள்ளது. மேற்கின் இடத்தினை ரஷ்யா தனதாக்கிக் கொண்டுள்ளதா என்ற விவாதங்களை அது ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சினதும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினதும் எரிசக்தி மின்சார உற்பத்திக்கான யுரேனிய இறக்குமதியில் ஏற்பட போகும் பாதிப்பு ஐரோப்பாவில் மின்சார எரிசக்தி நெருக்கடியை மேலும் இரட்டிப்பாக்கும். எனவே ரஷ்ய உக்ரைன் போரினால் ஐரோப்பா பெரும் எரிசக்தி நெருக்கடியை எதிர்கொண்டு வருகிறது என்பது பலரும் அறிந்ததே. வல்லரசு ஸ்தானத்தை பேணும் முனைப்பு. ஏனைய நாடுகள் மீது செல்வாக்கு செலுத்துவதென்பது தமது வல்லரசு ஸ்தானத்தை பேணுவதற்கான முனைப்புகளில் ஒன்று. அத்தோடு அந்நாடுகளின் வளங்கள் மீதான அதிகாரத்தினை கொண்டிருப்பதும் ஆகும். 2010 வரை மேற்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் பிரான்சின் செல்வாக்கு அதிகம் இருந்தது. 2013 நைஜரின் அயல் நாடான மாலி மீது பிரான்ஸ் படை நடவடிக்கையினை செய்தது. அதனைத் தொடர்ந்து அப்பிராந்தியத்தில் முரண்கள் அதிகரித்து வந்துள்ளன. 2020-23 கால பகுதியில் அப்பிராந்தியத்தின் 6 நாடுகளில் 6 ஆட்சி கவிழ்ப்புகள் இடம்பெற்றுள்ளன. இவற்றில் Mali, Guinea, Burkina Faso, Niger ஆகிய 4 நாடுகள் மீது பிரான்ஸ் வலிமையான செல்வாக்கினை கொண்டிருந்தது. இவை அனைத்தின் மீதான பிடிகளையும் பிரான்ஸ் தற்போது இழந்துள்ளது. இறுதி பந்தாட்டிற்குள் மேற்கு ஆப்பிரிக்காவில் இஸ்லாமிய பயங்கரவாதம் அதிகரித்து வந்துள்ளது என சொல்லப்படுகிறது. இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுடன் தொடர்புடைய கிளர்ச்சி குழுக்கள் மாலி, பர்கினா பாசோ, நைஜர் ஆகிய நாடுகளின் பெரும் நிலப்பரப்புகளை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளன. அரசுகளின் ஊழல், மேற்கின் தலையீடு அதிகரிப்பு போன்றவற்றுக்கு எதிராக தாம் போராடுவதாக அந்த இஸ்லாமிய கிளர்ச்சி குழுக்கள் கூறுகின்றன. அத்தோடு மாலி மற்றும் பர்கினா பாசோ ஆகிய நாடுகளில் பிரான்ஸ் எதிர்ப்புடன் ரஷ்ய ஆதரவு ஆட்சி கவிழ்ப்புகள் நடைபெற்றுள்ளன. மேற்கின் அணுகுமுறையும் ஆட்சி கவிழ்ப்பாளர்களின் எதிர்வினையும். இராணுவ ஆட்சி காரணமாக நைஜருக்கு அனைத்து பொருளாதார உதவிகளையும் குறைக்க ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் நைஜருடன் ஒரு கூட்டு செயல் திட்டத்தினை தொடங்கியது. இஸ்லாமிய அடிப்படைவாதத்தினை எதிர்த்து போராடும் ஆயுத படைகளுக்கு பயிற்சி அளிப்பதே இதன் நோக்கம். மேலும் 66 மில்லியன் யூரோக்களை இதன் பொருட்டு நைஜருக்கு உதவுவதாக ஐரோப்பிய ஒன்றியம் ஜூலையில் அறிவித்தது. தனது மேற்கு ஆதரவு நிலைப்பாட்டில் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் நைஜருக்கான மின்சார விநியோகத்தினை நைஜீரியா நிறுத்தியுள்ளது. அதேவேளை புர்கினா பாசோ, மாலி, கினியா ஆகிய நாடுகள் கொலனித்துவ எதிர்ப்பு கூட்டணி ஒன்றினை உருவாக்கி நைஜரின் ஆட்சி கவிழ்ப்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஏற்கனவே வறுமைக்கும் வாழ்வாதார நெருக்கடிக்கும் முகங்கொடுக்கும் மக்களின் வாழ்க்கையை உலக நாடுகளின் உதவி நிறுத்தம் மேலும் கடினமாக்கும். அரசியல் திடமின்மை, குழப்பம் மற்றும் பட்டினி போன்றன அந்நாட்டில் இருந்து மக்கள் பெரும்பாரியாக வெளியேறுவதற்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உக்ரைன் போரினால் எரிசக்தி, மின்சார பற்றாக்குறை, வெளியேற்றம், பொருட்களின் விலையேற்றம், உக்ரைனில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இடம்பெயரும் மக்கள் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு ஐரோப்பா ஏற்கனவே திணறுகிறது. இந்நிலையில் மேலும் ஒரு அகதிகள் நெருக்கடியை சமாளிப்பது தொடர்பான அச்சம் ஐரோப்பிய நாடுகள் மட்டத்தில் அதிகரித்துள்ளது.
1500 வரையான பிரான்ஸ் இராணுவ ஆளணி அம்மண்ணில் நிலை கொண்டுள்ளது. பிரான்சிற்கான யுரேனிய ஏற்றுமதியினை ஆட்சி கவிழ்ப்பாளர்கள் நிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளன. அத்தோடு பிரான்சுடன் நடைமுறையில் இருந்த 5 வரையான இராணுவ கூட்டு உடன்படிக்கைகளில் இருந்து விலகுவதோடு பிரான்ஸ் அரசு தொலைக்காட்சியின் நைஜருக்கு ஒளிபரப்புகளையும் நிறுத்தியுள்ளனர். பிரான்சின் எரிசக்தி மின்சார தேவையின் பெரும்பகுதி அணு உலை தொழில்நுட்பத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த நிலை நைஜரில் ஆட்சி கவிழ்ப்பாளர்களுக்கு அவர்களின் கையில் ஒரு நல்ல துருப்புச்சீட்டாக பயன்படுத்தக்கூடியது. நன்றி.